எனக்கு ஒரே ஒரு ஆசை தான், அண்ணன் ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும், இல்லையா அதுக்கு முன்னாடி நடக்கணும். இந்த மாணவர்களோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டை பார்ப்பேன் நான். எல்லா மாணவரோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டை பார்ப்பேன். அதில் ஒவ்வொரு முறையும் ஆதி தமிழரோட இடத்துல ஆதி திராவிடர் ஆதி திராவிடர்னு வரும். ஆதி திராவிடர் ஆதி திராவிடர், இந்து பள்ளர் இந்து பள்ளர் ஆதி திராவிடர்னு வரும். ஆனால் தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவங்களோட சர்டிஃபிகேட்டில் என்ன வரும்னா ஆதி தமிழர்னு வரும். தமிழனா இருக்கிற இவனா ஆதி திராவிடர்னு வரும். இந்த கருமாந்திரத்தை மாத்தாம, இந்த கருமாந்திரத்தை ஒழிக்காம விடிவு இல்லடா. இதை ஒழிச்சு கட்டணும். இந்த வேற வழியே இல்லை. அதிகாரம் வந்தாதான் இது அத்தனையும் சாத்தியம். அதுக்காக நாம் தமிழர் கட்சிக்கு நீங்க வாக்களிக்கணும். ஒண்ணு. இரண்டாவது, கிட்டத்தட்ட நாற்பத்தி நாலு தனி தொகுதி பிளஸ் ரெண்டு நாற்பத்தாறு தனி தொகுதி, நாற்பத்தாறு சட்டமன்ற உறுப்பினர் ஆதி தமிழர்கள் அங்கே சட்டமன்றத்தில் இருக்கிறாங்க. என்றாவது ஒரு நாள் இந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் இந்த ஆதி ஆதி தமிழர் மாணவர்களுக்கான கல்வி ஸ்காலர்ஷிப்பை பத்தி மத்திய அரசு பிஜேபி அரசு தொடர்ச்சி அதை குறைச்சிக்கிட்டே வர்றான். ஒரு நாள் இந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் சட்டமன்றத்தில் இந்த மாணவர்களோட ஸ்காலர்ஷிப்பை பத்தி இது நாள் வரைக்கும் நான் பார்த்ததும் இல்லை, அவங்க பேசி கேட்டதும் இல்லை. அந்த நிலையை மாற்றணும். இதை தாண்டி மூணாவது எனக்கு ரொம்ப இது என்னன்னா, இப்போ இந்த நாற்பத்தி நாலு தொகுதி ரிசர்வ் ரிசர்வ் ஏரியா, ரிசர்வ் பட்டியல் சமூகம் மட்டுமே நிற்கக்கூடிய ஒரு தொகுதி. அதில் தொடர்ச்சியாக பெரம்பலூரில் திமுகவில் இருந்து ஆகச்சிறந்த ஒரே ஒரு அறிவாளி எங்கன்னா ஆ ராசா மட்டும்தான். அப்போ ஆ ராசாவை நீங்கள் தொடர்ச்சியாக அந்த பெரம்பலூர் தொகுதியிலே நிறுத்தியிருந்தீங்க, மகிழ்ச்சி. அந்த பெரம்பலூர் தொகுதி என்னைக்கு பொது தொகுதியாக மாறுதோ, இந்த திருட்டு திராவிடம், இந்த சமூக நீதி பேசின இந்த வெண்ணெய், இந்த ஈர வெங்காயம் ஆராசாவை கொண்டு போய் திருப்பி பட்டியல் தொகுதியா இருக்கிற நீலகிரிக்கு மாத்திரம். நீ என்ன நீ சமூக நீதி பேசுற? இது என்ன பெரியார் மண், இது என்ன அண்ணா மண், இது என்ன கருணாநிதி மண்? நீ சரியான ஆளு. அண்ணா ஆராசாவை பெரம்பலூர் தொகுதியில நிறுத்தி இருந்தா நீ சரியான சமூக நீதி பேசின ஆள்றா. ஒரு இடத்துல கூட இல்லை. ஏதோ விடுங்க. இங்கிட்ட எங்க அண்ணன் திருமாவளவன் இருக்கிறார், உங்களுக்கு நல்லா தெரியும். ஒரு பழமொழி இருக்கு, பஸ்ஸு போகாத பஸ்ஸு போகாத இடத்துலையும் பறையர் சமுதாயம் இருக்குன்னு சொல்லுவான். அவ்வளோ பெரிய அடர்த்தியா வாழக்கூடிய ஒரு தமிழ் சமூகத்தின் பெருஞ்சமூகம் அது. என்ன பண்றான், ரெண்டு சீட்டு நாற்பது இடத்துல ரெண்டு சீட்டு கொடுக்குறான் திமுக. யாரு? சமூக நீதி பேசுன திமுக. இந்த வெட்டி, இந்த வெங்காயம், இந்த ஈனம் என்ன பேசுறாரு? பெரியார் மண் நாங்க தான், நாங்க தான், இது திராவிட போட்ட பிச்சைன்னு சொல்ற இவனுங்க என்ன பண்றான், சிதம்பரங்கிற தனி தொகுதி, விழுப்புரங்கிற தனி தொகுதி, ரெண்டு தொகுதியில கொடுத்துருக்கான். நீ சரியான ஆளு, நீ கருணாநிதி மகன், நீ பெரியார் வழியில் வந்த நீ. ஐயா ஸ்டாலின் அவர்களே, நீங்க எங்க கொடுத்திருக்கணும்? அண்ணன் திருமாவுக்கு தஞ்சாவூர்ல கொடுத்திருக்கணும், திருச்சியில கொடுத்திருக்கணும். திருப்பி கொண்டு போய் பட்டியல் இடத்துல நீ கொடுக்கிறனா நீ என்ன சமூக நீதி? யார் இதை மாற்றுவார்? இது யாரை மாற்ற வேண்டாம்? அண்ணன் சீமான் தாண்டா தனி தொகுதியில மொத மொத தனி தொகுதியில பொது தொகுதியில மொத மொத ஆதி தமிழரை நிறுத்தி தமிழ்நாட்டில் இந்திய நிலத்திலே ஆக சிறந்த புரட்சி நிறுத்தினது நாம் தமிழர் கட்சி. அதை எங்களை உத்து நோக்குங்க, எங்களை உத்து நோக்குங்க. வேற அரசியல் இல்லை அந்த திமுகவுக்கு, அரசியல் இல்லை. அப்ப இதுகளை ஒழிச்சு கட்டணும்னா உங்களுக்கு இருக்கிற ஒரே வாய்ப்பு நாம் தமிழர் தான், வேற எந்த வாய்ப்பும் இல்லை. அதை நோக்கி நீங்க பயணிக்கணும், அப்பதான் அது அழகா இருக்கும். இவனுங்க இந்த அதுவும் இந்த வட மாவட்டங்கள்ல ரொம்ப கிராமங்கள்ல வேரூன்றி இருக்கு இந்த சாதிய உணர்வு, ரொம்ப வேரூன்றி இருக்கு. அம்பேத்கர் சொல்லுவாரு, caste is a mental state பாரு, மனநிலை, மனநோய் அது. இந்த கிராமங்கள்ல வட மாவட்டங்களை அடர்த்தியா இருக்கக்கூடிய பட பறையர் சமுதாயத்தையும் படையாட்சி சமுதாயத்தையும் சொந்த சமுதாயத்தை பிரிச்சு வச்சு இதை ஆண்டுகிட்டே கொண்டு போயிட்டு இருக்கானுங்க. இதை உடைக்கும்டா அந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல், இதை உடைக்கும் என் தங்கச்சி உடைக்கும்டா, உடைச்சி எடுக்கும், அதை உடைக்கணும், அதை மாத்தணும். அதான் புரட்சி. அடர்த்தியா இருக்கிறாங்க, ரொம்ப ஒஸ்ட்டுங்க, ரொம்ப மோசமான ஒரு மனநிலை இது, சாதிய மனநிலை. அதுதான் தமிழ் சமூகத்தின் ஓர்மையை கெடுக்குது, தமிழர் ஆட்சி அதிகாரத்தில் வரக்கூடிய தடுக்குது. அதை மாத்தணும். அதுக்கு தான் அண்ணன் நீங்க நீங்க நல்லா பாருங்க, தமிழ்நாட்டிலே ஒரு அரசியல் கட்சி தலைவரோட மாலை நேர அந்த பொதுக்கூட்டம் என்பது ஆகச் சிறந்த பொலிட்டிக்கல் சயின்ஸ் கிளாஸ் ரூம் மாதிரி இருக்கும். இவ்வளவு அழகா வகுப்படக்கூடிய ஒரு தலைவரை நான் என் வாழ்நாளில் பார்க்கல, வரலாற்றிலும் நான் பார்க்கவில்லை. உங்களுக்கு இருக்கிற வாய்ப்பு அண்ணன் சீமான் கையை பிடித்துக் கொண்டு நாம் தமிழர் கட்சி ஆட்சி அதிகாரத்தில் அமர்த்த வேண்டாம்.